அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கடகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. கடவுள் கொடுத்த வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்தி கொள்ளணுங்க. நேரமும் காலமும் மிகவும் விலை மதிப்பானதுங்க. கடகம் ராசிக்காரங்க கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய திறமை கொண்டவங்க. இவங்க திறமைசாலியா இருந்தாலும் மத்தவங்க இவங்களை வைத்து முன்னேறாங்க. இவங்க திறமைக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் இடத்துல இருந்தா இவங்க வாழ்க்கை மிகப்பெரிய உச்சத்துல இருக்கும். கடகம் ராசிக்காரங்க வேலைக்கான நபர்கள். ஆனா இவங்க எங்க வேலை செய்யறாங்க, யாருக்கு கீழே வேலை செய்யறாங்க, அதை நம்ம கவனமா கவனிக்கணுங்க. பெரிய கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்று போராடுறவங்களை விட நிம்மதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்று ஏங்குறவங்க நிறைய பேர் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு மன உறுத்தல் இருக்கும். திறமை இல்லாதவர்கள் கூட முன்னேறி போறாங்க, ஆனா ஏன் இன்னும் நான் அதே இடத்துல இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில அடிப்படையான விஷயங்களை சரி செய்தாதான் முழுமையான மாற்றம் உங்க வாழ்க்கையில உருவாகும். கடகம் ராசிக்காரங்க பெரும்பாலும் சொந்த பந்தங்களோடு குறைவாகவே பழகுவாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்குங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி சுய ஜாதகத்தை உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்க்கணுங்க. என்ன தசா புத்தி நடக்குது, என்ன கிரகநிலை நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணுங்க. வாழ்க்கையில அனுபவங்களை சிந்திக்க வைக்கணுங்க. ஏன், எதனால, எப்படி என்ற கேள்விகள் கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்குங்க. பன்னெண்டுல குரு இருக்கிறதுனால செலவுகள் இருக்குங்க. கொஞ்சம் கவனமா செலவு பண்ணுங்க. குருவும் சுக்கிரனும் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவு அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரங்க போராடக்கூடிய திட்டங்கள்ல அவர்களுடைய பங்கு அதிகமா இருக்க வேண்டும். மற்றவர்களை உள்ள விட்டா இவங்க கேட்கும் ரிசல்ட் கிடைக்காது. கடந்த காலத்துல அஷ்டம சனியால பண இழப்பு, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். கடகம் ராசிக்காரங்க திட்டம் போட்டு பட்ஜெட் படி நடக்க வேண்டுங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி நிறையா இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் கடகம் ராசிக்காரங்க நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதித்து குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா மத்தவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு இவங்களை பத்தி கிசு கிசுட்டு இருப்பாங்க. நிரந்தரமான நன்மையை அடைபவர்கள் பல கஷ்டங்களை பார்க்கத்தாங்க செய்யணும். கடகம் ராசிக்காரங்க சொந்தக்காரர்களிடம் இருந்து ஒதுங்கி போறதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இவங்களை பத்தி தப்பாதாங்க பேசுவாங்க. கடகம் ராசிக்காரங்க போட்ட திட்டங்கள் கரெக்டா கைகூடி வந்தா இவங்க வேற லெவல்ல இருப்பாங்க. நம்ம நினைக்கிறது எல்லாமே உடனே நடந்து விடாது. அதுல சில மாற்றங்கள் ஏற்படும். சிற்பி கற்களை செதுக்கும் போது அந்த அடிகள் தாங்குனாதான் அழகான சிலையா மாறும். ஒவ்வொரு தோல்விக்கும் பிறகும் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு கடந்த தோல்வியில கிடைத்த அனுபவம் தான் முதலீடா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயமும் அற்புதமும் அடுக்கடுக்கா நடக்க போகுது. அதுல ஒரு துளி கூட மாற்றமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தாங்க முக்கிய காரணமா இருக்கு. சூரிய நமஸ்காரம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. அதிகாலையில எழுந்து சூரியனை மனதார வழிபாடு செய்யுங்க. அதிகாலையில மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நிறைய பேரு எழுந்திருப்பாங்க. கடகம் ராசிக்காரங்க அதிகாலையில எழுந்தா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நல்லபடியா பயன்படுத்துங்க. நல்ல எண்ணங்களை யோசிங்க. என்னால வாழ்க்கையில முன்னேற முடியும், என்னால சந்தோஷமா வாழ முடியும், நாலு பேருக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு நல்ல எண்ணங்களை உங்களுடைய மனசுல பதிய வைங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க.
உங்க வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான விஷயங்களை நீங்க திட்டமிடுங்க. நிச்சயமா அனைத்து திட்டங்களிலும் நீங்க வெற்றி அடைவீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை, கவலை, துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, தினமும் ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. இப்பத்தான் நீங்க பிறந்ததா நினைச்சுக்கோங்க. அப்பத்தான் மனசு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. கவலை தரக்கூடிய விஷயங்களை மறக்க ட்ரை பண்ணுங்க. இனி வாழக்கூடிய காலம் நமக்கான நாட்களா இருக்க போகுதுன்னு நம்புங்க. உங்க லைஃப்ல முதல்ல நல்லது நடக்கணும்னா முதல்ல நல்லது நடக்குங்கிறத நீங்க நம்புங்க. எதை பத்தி யோசிக்கிறீங்களோ, எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்களோ அந்த சிந்தனையை நோக்கித்தான் உங்க வாழ்க்கை போகும். கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. நல்லதை யோசிங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை பாருங்க. தேடுபவர்களுக்கு நல்லதே வந்து சேருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சுக்கிர பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்துல சந்திர பகவான், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க எடுத்த காரியத்தை சிறப்பா செய்து முடிக்க போறீங்க. சுப செலவுகள் ஏற்பட போகுதுங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. திட்டமிடுவதுல பின்னடைவு ஏற்படுங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி அதிக அளவுல இருக்க போகுதுங்க. பெரியோர்களிடம் நேசம் கிடைக்க போகுதுங்க. வாகன யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க. தொழில உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரம் ஏற்படலாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய திறமைக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த குழப்பம் நீங்க போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. பெண்களை பொறுத்தவரை உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர போறீங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட போய் இந்த சொல்ல சொல்லாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்திரவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுத்துவாங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்திரவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உடல் சோர்வு உண்டாகலாம், கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல சாதகமான நிலை இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்குங்க. பணவரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதமா நடக்கும். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். எதிலும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலக போகுது. உறவினர்கள் வருகை இருக்க போகுது. பிள்ளைகள் நலனில அக்கறை காட்டணுங்க. உங்க குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைய போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கடும் முயற்சிகள் பலன் தருங்க.
செலவு அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்து அளவா செலவு பண்ணுங்க, கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான சூழ்நிலை காணப்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. மற்றவர்களுடன் பழகும் போது கவனமா பழகிறது நல்லதுங்க. விட்டு செல்றது ரொம்பவும் நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த அனைத்து விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.